ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஈவினிங் எடுத்த Video தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நான் வந்து அன்னைக்கு வந்து ஒரே ஒரு நேந்திர வாழைப்பழம் இருந்தது, அதை வச்சு பழம்பொரி செய்யலான்னு சொல்லி செஞ்சுருந்தேன். மாவு மட்டும் மீதம் இருந்தது. அந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஊற்றி பொரித்து எடுக்கும்போது நல்லா அப்பம் மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. இந்த மாவு நான் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன்னா, ஒரு கப் மைதா மாவு எடுத்துகிட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்து பொரித்து எடுத்திருந்தேன். வாழைப்பழம் இல்லாமல் வெறும் மாவு மட்டும் மீதம் இருந்ததை பொரித்து எடுக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தது எப்போயுமே சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதுக்கு சைடிஷ்க்கு வந்து அப்பளம் வந்து பொரித்து கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டீ வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் தான் வச்சுருக்கேன், எனக்கும் என்னோடய அத்தைக்கு மட்டும்தான். ஆனால் குழந்தைங்க இப்போ தான் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டதுனால டீ வந்து குடிக்க மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ரேராக தான் குடிப்பாங்க. அவங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ வந்து டீ அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துக்குவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு டீ கொடுக்கறது வந்து அவ்வளோ நல்லதில்லை. அதனால் வெறும் பால் வேணால் குடிச்சிக்குவாங்க, மஞ்சத்தூள் மிளகுத்தூள் அந்த மாதிரி போட்டு. இல்லைன்னா டீ தான் வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்க கேட்கும்போது மட்டும் நான் வந்து டீ வந்து அவங்களுக்கு வச்சு கொடுத்துக்குவேன். பெரிய பாப்பா மட்டும்தான் சாப்பிட்ருக்கா, இன்னும் குட்டி பாப்பா வந்து சாப்பிடல. அவள் இப்போ தான் பழம் பொரித்து கொடுத்ததை வந்து சாப்பிட்டுட்ருக்கா. பழம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடு வேணும்னா சாப்பிடுவா. இருக்கிறது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஆளு கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். இன்னும் இருக்கிறத எல்லோரும் ஆளு கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிடணும் இல்லையா? எல்லாருக்கும் எல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டீ ஸ்நாக்ஸ் வந்து எடுக்க எடுத்து சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டேன். குட்டி பாப்பா வந்து இப்போ தான் வந்து பழம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பாடு வேணும்னு கேட்டால், அதனால் அவளுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு தட்டில் நான் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமாக ரெடி ஆகிட்டு ரெடியாக போயிட்டேன். தலைவாரி முகம் கழுவிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கிட்ட வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேறு வேலையெல்லாம் பார்த்துட்ருந்தேன். ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் செவ்வாய்க்கிழமையில பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பூஜை ரூமுக்கு வந்துட்டேன். மத்தியானம் ஒரு தடவை பூஜை பண்ணியிருந்தேன். அதனால் தீபத்தில் கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாக தான் இருந்தது. அதனால் தீபத்தோட திரியெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் படிக்கிறது நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வந்து சாமி கும்பிடுவேன். சாமி கும்பிட்டு எப்போல்லாம் சாமி கும்பிட்றோமோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கிறது உண்டு. இல்லைன்னா பெரும்பாலும் ஒரு சில நாட்களில் என்னால் முடியாத நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வசந்த் டிவியில் சாயந்தரம் ஆறு மணிக்கு காலையில் ஆறு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் போடுவாங்க. அதை வந்து ஆன் பண்ணி விடுவேன். இல்லைன்னா சாய் டிவியில் சாயந்தரம் ஆறரை மணிக்கு வந்து போடுவாங்க, அதை வந்து ஆன் பண்ணி விடுவேன். நான் தீபம் ஏற்றிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் புக் இருக்கனால அதை வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். கந்த சஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றுவேன். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வைக்கும்போது அதோட புகையெல்லாம் மூக்குக்குள்ளே போய் நம்மளுக்கு வந்து இருமல் வந்துகிட்டே இருக்கும், படிக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் எப்போயாவது ஒரு தடவை மறந்துட்டு சாம்பிராணிலாம் ஏற்றிட்டுன்னா சாம்பிராணி ஏற்றுனதை வந்து கொண்டு போய் வந்து ஹாலில் வந்து வச்சுருவேன். வீடு ஃபுல்லாக அப்போ வந்து அந்த புகை வந்து இருக்கும் நம்மளுக்கு. தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதை வந்து நான் குழந்தைங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறதுக்காக வந்துடுவேன். குழந்தைங்க அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஹால்லே வந்து பாய் போட்டு உக்காந்துட்டாங்க. ஏன்னா வெறும் தரையில் உட்கார முடியாது, இப்போல்லாம் நிறையா மழை பெய்யுது அப்படிங்கிறதுனால நல்லா ஐஸாக இருக்குது தரையெல்லாம், அதனால் பாய் போட்டு உக்காந்தாச்சு. ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு முன்னாடி டிவியை ஆஃப் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், மறந்துட்டாங்க. அதனால் நானே ஆஃப் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறதுக்காக வந்து உட்காந்துருந்தேன். அன்றைக்கி என்னென்ன ஹோம்ஒர்க் அப்படின்னு சொல்லி பாப்பாக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவோட டைரி. டெய்லி மூணு ஹோம்ஒர்க் வந்து கொடுத்துருவாங்க. குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டு வேலைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து நான் பார்த்துட்ருப்பேன். மத்தியானம் வந்து அவரைக்காய் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து தோல் நீக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து சைடில் வந்து பார்த்துட்ருந்தேன். என்னோடய டே வந்து எனக்கு வந்து இப்படி தான் இருந்துச்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஈவினிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்படியே Video வந்து தொடர்ந்து கண்டினியூவாக போடலாமா என்ன அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.